ஒரு முட்டை இருந்தால் போதும், அது கூட ஒரு சில பொருளை சேர்த்து 10 நாள் வரையுமே கெட்டு போகாத ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இது போல் வீட்டிலையே செய்து கொடுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது செய்யறதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் துருவன தேங்காய் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். நல்லா செவக்க வறுத்தாதான் நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து ஒரு 10 நாள் வரையுமே நம்ம வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் 150 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கூட 2-3 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இது போல் முட்டை சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க முட்டை சேருங்க, அப்படி சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா முட்டையை தவிர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரையை சேர்க்க போகிறேன். சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேங்க. அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் செய்து வச்சிங்கன்னா 10லேருந்து 15 நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ மாவு சேர்த்துக்கிறேன். நான் சேர்க்குற மாவு மைதா மாவு தாங்க. மைதா மாவு 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதாக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. தேங்காவை நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம 10-15 நாள் வரையுமே வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேங்க. இதில் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது இந்த பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துனா போதுங்க. சேர்த்துட்டு இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. நான் 25 ml அளவுக்கு எடுத்திருக்கேன். அதிலே பாதி தான் சேர்த்துனேன். ஏன்னா நம்ம சேர்த்த சர்க்கரையிலேருந்தே நல்லா தண்ணி விட்டு வர்றது போல் இருக்கும். அதனால பால் அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் தெளித்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு நல்லா சப்பாத்தி மாவு போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் குழவி போல் செய்துக்கிறேங்க.
மாவு கொஞ்சமாக பூரி செய்கிற அளவுக்கு எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா இது போல் உருட்டிக்கணும். உருட்டிட்டு ஓரங்கள் வந்து லைட்டாக குழப்பி போல் செய்து கொடுங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நம்மளுக்கும் டக்கு டக்குன்னு செய்து எடுத்துடலாம். இந்த ரெசிபியை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது போல் செய்துக்கோங்க.
அதே போல் எல்லாத்தையுமே செய்து நான் எடுத்துக்கிறேங்க.
இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் செய்து எடுத்திருக்கேன். அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக ஆனவுடனே அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு போடக்கூடாது. அடுப்பை மீடியமாக வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கிறேன். ஹையில் வச்சு போட்டிங்கன்னா மேலே வெந்தது போல் டக்குன்னு ஆயிரும், கலர் மாறிடும், உள்ளார கண்டிப்பாக வேகாது, மாவாக இருக்கும். அதனால் எண்ணெயை வந்து கொஞ்சம் நல்லா சூடு படுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒன்று ஒன்றா போட்டு இது போல் ஒரு 6லேருந்து 7 அளவுக்கு போட்டு கொடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற அந்த பாத்திரம் கொஞ்சம் அகலமானதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறைய போட்டு வறுத்து எடுக்கலாம். நல்லா செவக்க இது போல் அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கிறேங்க. நல்லா மேலே மொறு மொறுவாக உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததும் அதே போல் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு 6லேருந்து 7 பீஸ் வந்து போட்டுக்கலாம். இது போல் நம்ம செய்து வறுக்கிறதுனால சீக்கிரமாக ஈஸியாகவும் வறுத்தரலாம். இதை வந்து நீங்கள் பரத்துற மனையில் பரத்தி கட் பண்ணி கூட வறுக்கலாம். நான் இன்றைக்கி இது போல் செய்திருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வேலை முடிஞ்சிரும். இப்போ ரெண்டாவதும் போட்டது நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதையும் எடுத்துடுறேன். எடுத்துட்டு அதே போல் எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான மைதா பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது 10லேருந்து ஒரு 15 நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.